நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் சொட்டுநீர் பாசனத்தில் ஃபில்டரோட பங்கு ரொம்பவே முக்கியம். அதில் யூஸ் பண்ணக்கூடிய ஃபில்ட்ரு பார்த்தீங்கன்னா பலவிதமான டைப்ஸ் இருக்குது. ஸோ ஒவ்வொரு டைப்ஸும் என்ன வேலை செய்யுது அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஸோ இதை பார்க்குற நீங்கள் எந்த ஃபில்ட்ரு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் ஒரு புரிதலுக்கு வரலாம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsor by SBO private limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Vet Tech. The videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, இப்போ பார்க்கக்கூடிய ஃபில்டரை பார்த்துக்கோங்க எப்படி இருக்குது அப்படின்றத. இது வந்துட்டு பலவிதமான மாடலில் இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு ஒரு மாடல் ஷோ பண்ணுறேன். இது வந்துட்டு எஸ்எஸ் தான் முழுக்க முழுக்க. இது எஸ்எஸ்ஸாக இருந்தாலும் இதோட ஜல்லடை வந்துட்டு எந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்குன்றதை கவனித்து பாருங்கள். இப்படி ஜல்லடை வந்துட்டு ரொம்பவே நெருக்கமாக இருக்கக்கூடிய டிஸ்கை பார்த்தீங்கன்னா நீங்கள் க்ளீன் பண்ணுறதுல ரொம்பவே சிரமத்தை சந்திக்கணும். ஏன்னு பார்க்கும்போது நீங்கள் க்ளீன் பண்ணும்போது க்ளீன் ஆகாது. ஈரம் பட்டாலுமே அந்த ஈரம் பார்த்தீங்கன்னா தண்ணியில் வந்துட்டு அந்த மண் வந்துட்டு அழுக்கு எல்லாமே கலங்கி போகாது, அப்படியே வந்துட்டு மெயின்டைன் ஆகிட்டு தான் இருக்கும். இதை நீங்கள் வந்துட்டு எந்த ஒரு ஊசியுமே உள்ளார விட்டு க்ளீன் பண்ண முடியாது. உங்களுக்கு பாருங்கள், ரொம்பவே ஷோ பண்ணுறேன். இந்த மாதிரி இதை வந்துட்டு நீங்கள் க்ளீன் பண்ணுறது அப்படின்னா நீங்கள் சோப்பு ஷாம்பு எதை போட்டாலுமே கொஞ்சத்துக்கு கொஞ்சம் ரிசல்ட் மாதிரியாக இருக்கும். லைட்டாக ஒரு மண் உந்துது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஃபுல்லாகவே டஸ்ட் வந்துட்டு குயிக்காக ஃபார்ம் ஆகிடும். இது ஓகே தான். அதாவது உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், அந்தாண்டிருந்து இந்தாண்டா டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும் போது இதோட வெளிச்சத்தில் எந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியுது அப்படின்றத. அதாவது நார்மலாக வந்துட்டு நம்ம வாட்டர் தண்ணியை வந்துட்டு வடிகட்டும் இல்லையா வீட்டில், இந்த கொசு இந்த மாதிரி பூச்சி இதெல்லாம் இல்லாமல், அதை விட இந்த ஜல்லடை வந்துட்டு ரொம்பவே நைஸாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், இப்போவே தெரியக்கூடிய ஓட்டையில் கொஞ்சம் நஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டை இதிலே கொஞ்சம் தான் தெரியும், மீதி எல்லாமே மண் அடைச்சிருக்கும். நண்பா, இப்போ நம்ம ரெகுலராக பார்க்கக்கூடிய நம்ம வீடியோவில் இந்த டிஸ்காக தான் இருக்கும். இந்த டிஸ்கை பார்க்கும்போது பாருங்கள், இப்போ நான் விளக்குறேன் எந்த அளவுக்கு கேப் கொடுக்குது அப்படின்றத பாருங்கள்.
ஸோ இப்படி கேப் கொடுக்குது அப்படின்றதுனால டிஸ்க் வந்துட்டு சரியில்லை அப்படின்னு நினைக்க வேணாம். இப்போ நார்மலாக வந்துட்டு இந்த டிஸ்க் அப்படி நான் நார்மல் வியூவில் தூக்கி காமிக்கிறேன். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லேயர் தெரியும், இதுக்கும் இதுக்கும் இடைப்பட்ட இதில் ஒரு கேப்பு. ஸோ அந்த கேப்பையும் இப்போ நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இதில் வந்துட்டு தண்ணி போகும்போது இப்போ வந்துட்டு நார்மலாக டிஸ்க்கு உட்கார வைக்கும் போது இப்படி தான் உட்கார வைப்போம். இப்படி உட்கார வைக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் இந்த கேப்பில் வந்துட்டு இதாகும் அப்படின்ற மாதிரி நினைப்பீங்க. அதையும் காமிச்சிட்றேன். இது பார்த்தீங்கன்னா தெரியும், இதை வந்துட்டு நம்ம மர டைப்பில் டைட் வைக்கிறதுனால இந்த டைப்பில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா யூத்துக்குள்ளே வந்துட்டு நீங்கள் ஸ்பேஸ் விடும்போது கீழே வந்துட்டு டிஸ்க் உட்காருதா, அப்போ வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக இது வந்துட்டு கவர் ஆகிடும். ஏன்னா இது வந்துட்டு மர டைப் பண்ணுறதுனால மேலே வந்துட்டு தண்ணி ஏறாது. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் மரம். ஸோ அதே நேரத்தில் உங்களுக்கு இதில் வந்துட்டு டிஸ்க்கு கிட்டத்தட்ட நானே ஒரு 5 டிஸ்க்குக்கு மேலே கழட்டி வச்சுருப்பேன். ஏன்னு பார்க்கும்போது தண்ணி வந்துட்டு ரொம்ப இதாகிட்டு அந்த நைஃப் ஜெல் அடையில் வர மாதிரி அடைச்சிட்டு இருந்தது. இப்போ இதோட டிஸ்கோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது தெரியும். நமக்கு தொந்தரவாக இருக்குது, இல்லை ஒரு டிஸ்க்கை கொஞ்சம் குறைக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா இதை மேல் பகுதியில் பாருங்கள், இப்படி வச்சு ஃபுல்லாக ரிமூவ் பண்ணுறீங்க அப்படின்னா சூப்பராக வந்துட்டு இதோட டிஸ்க் ரிமூவ் ஆகிடும். கிட்டத்தட்ட நானே ஒரு 4 டிஸ்க்கு கழட்டி வச்சுருக்கேன். ஏன்னா அடிக்கடி ரொம்ப அடைக்குது அப்படின்றதுனால. இப்போ இது வந்துட்டு நான் அப்படி இழுக்கிறேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். இது நம்ம போகிறதுனால இதே போல் அப்படியே வச்சு அமைக்கினீங்கன்னா வேலை முடிஞ்சுது. ஸோ இந்த டிஸ்க்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதோட ரேட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ அதே நேரத்தில் இந்த டிஸ்கெல்லாம் நீங்கள் எங்கே பை பண்ணுறது அப்படின்றதையும் பார்க்குறேன். லோக்கல் ஷாப்பில் வந்துட்டு இதே போல் டிஸ்க் உங்களுக்கு கிடைக்காது. நானும் நிறைய இடத்துல கேட்டு பார்த்துட்டேன். இதே போல் டிஸ்க் வந்துட்டு பார்த்தீங்க ட்ரிப்புக்கு பயன்படுத்தக்கூடிய இதே போல் டிஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா லோக்கல் ஷாப்பில் கிடைக்கல. ஆன்லைனில் தான் நான் வாங்கியிருந்தேன். ஸோ அதுக்கான லிங்க் நான் வந்துட்டு உங்களுக்கு ஃப்யூச்சரில் ப்ரொவைட் பண்ணுறேன், டைரக்ட் லிங்காகவே. இந்த டிஸ்க்கு ஹேண்டில் பண்ணுறது ரொம்பவே சுலபமாக இருக்கும். இதில் ரிமூவ் பண்ணியிருக்கக்கூடிய டிஸ்க்கு கூட நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த டிஸ்க் மாடலில் பார்த்தீங்கன்னா நம்ம சுலபமாக லாக் பண்ணியாச்சு. அது அந்த டிஸ்க்குக்கும் இல்லை சுலபமாக லாக் பண்ணுறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் அதில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. இதில் 10 டிஸ்க்கு பிளேட் பார்த்தீங்கன்னா நான் கழட்டி வச்சுருக்கிறேன். அப்படி இருந்து எனக்கு பார்த்தீங்கன்னா இதுவே ரொம்ப ரொம்ப அடைக்குது அப்படின்னு அதெல்லாம் யோசிச்சு பாருங்கள். இதெல்லாம் நம்ம ட்ரிப்பில் வந்துட்டு நம்ம வெஞ்சுரியை பயன்படுத்தி ஏதாவது செலுத்துகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாமே கவனத்தில் வைக்கணும். சரி நண்பா, ஃப்யூச்சரில் நல்லதாக ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பா.